மச்சம்னா மீன்னு பொருள். மீனோட பெயரை கொண்ட இந்த சித்தரை பத்தின ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்கு. கோடியக்கரை கடற்கரை பகுதியில ஒரு சமயம் சிவபெருமான் உமையவளுக்கு காலஞான உபதேசம் செஞ்சிட்டு இருந்தார். அப்ப ஏற்பட்ட களைப்பு காரணமா உமாதேவி உறங்கிட்டாங்க. ஆனா அங்க நீந்தி கொண்டிருக்கிற ஒரு மீனோட வயித்துல இருக்கிற கருவானது அந்த உபதேசத்தை கேட்டதுக்கு அப்புறமா சட்டுன்னு மனித உருவத்தோடு வெளிவந்துச்சு. சிவபெருமான் அந்த குழந்தைக்கு மச்சேந்திரன்னு பெயர் சூட்டி, நான் உபதேசித்த காலஞான தத்துவத்தை கருவிலேயே கேட்ட நீ கருவிலேயே திருவுற்றவன். பல ஞானங்களை விரைவாக கற்றுணர்ந்து மக்களுக்கு பயன் தரும் செயல்களை ஆற்றி பல்லாண்டு காலம் நாத சித்தனாக இந்த பூமியிலே வலம் வருவாய். என் குமரன் கோயில் கொண்டுள்ள குன்றம் ஒன்றில் சித்தியாவாய் அப்படின்னு வாழ்த்தி அனுப்புனாரு. பிறக்கிறப்பவே சிவபெருமானுடைய உபதேசத்தோடு பிறந்தவருங்கிறதுனால மச்சமுனிக்கு தவயோகம் தானாகவே நேர்ந்துச்சு. அவரு நீண்ட நெடும் காலம் யோக வழியில தவம் மேற்கொண்டாரு. அட்டமா சித்துக்கள் அனைத்தும் கைவரப்பெற்றாரு. ஊர் ஊரா சஞ்சாரம் செஞ்சு வரப்ப ஒரு ஊர்ல இவரு உணவு வேண்டி ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்னாரு. இவருக்கு பிச்சையிட்ட அந்த வீட்டு பெண் இவரை வலம் வந்து வணங்குனா. அந்த பெண்ணுடைய முகவாட்டத்தை பார்த்தாரு சித்தர். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாரு. தனக்கு வெகு காலமா புத்திர பேரு வாய்க்கல அப்படின்னு தன்னுடைய மனக்குறைய சொல்லி தனக்கு புத்திர பேரு அருளுமாறு அந்த பெண் சித்தரை வேண்டுனா. மச்சமுனியும் அவளோட நிலைமைக்கு இரக்கம் கொண்டு விபூதி பிரசாதம் கொடுத்து இதனை நீ உட்கொள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த பெண் விபூதியை வாங்கிக்கிட்டு தன்னுடைய பக்கத்து வீட்டு பெண்கிட்ட நடந்ததையெல்லாம் சொன்னான். அதுக்கு அவ, இந்த முனிவர் மாயவேஷக்காரன், விபூதி கொடுத்து உன்னை மயக்கி தன்னோடு அழைத்து கொண்டு போய் விடுவான் அப்படின்னு சொன்னான். அதை நம்பி பயந்து போன அந்த பெண் machamuni கொடுத்த விபூதியை நெருப்புல போட்டுட்டா. அதுக்கப்புறம் அடுப்பு சாம்பலை அள்ளி வீட்டுடைய புழக்கடையில கொட்டிட்டு இந்த நிகழ்ச்சியை அறவே மறந்து போயிட்டா. வருடங்கள் சில கடந்துச்சு. machamuni மறுபடியும் அந்த வழியா வந்து தான் விபூதி கொடுத்த அந்த பெண் வீட்டுடைய வாசல்ல நின்று அவளை அழைச்சு, உன் பிள்ளையை நான் பார்க்க வேண்டும், அழைத்து வா அப்படின்னு சொன்னார். அந்த பெண்ணும் உண்மையை மறைக்காம நடந்ததை அப்படியே சொன்னான். அந்த அடுப்பு சாம்பல் எங்கே அப்படின்னு machamuni கேட்டாரு. தன்னுடைய வீட்டு புழக்கடையில உள்ள குப்பையை காட்டுனா அந்த பெண். machamuni அந்த இடத்துக்கு போய் கோரக்கா வா அப்படின்னு குரல் கொடுத்தாரு. அங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு. சாம்பல் குப்பையிலிருந்து சித்தர் விபூதி கொடுத்த காலத்திலிருந்து பிள்ளைய அழைத்த காலம் வரைக்கும் இருக்கிற ஆண்டுகள் நிரம்பிய வயது கொண்ட சிறுவன் ஒருத்தன் வெளியே வந்தான். அந்த சிறுவனை அந்த பெண்கிட்ட கொடுத்தாரு சித்தர்.
ஆனா அந்த சிறுவனோ தான் மச்சமுனியையே குருவாக கொண்டு அவரை தொடர்ந்து வர விரும்புறதா சொன்னான். அவனை தன்னோட சீடனா ஏத்துக்கிட்டாரு machamuni. ரெண்டு பேரும் தம்முடைய பயணத்தை தொடர்ந்தாங்க. நீண்ட நெடுங்காலம் பாரத கண்டத்துடைய பல்வேறு பகுதிகளில் ரெண்டு பேரும் தவம் செஞ்சாங்க. வட இந்தியாவில் வாழ்ந்த நவநாத சித்தர்கள்ல ஒருவரா மச்சேந்திரநாதருங்கிற பெயரில் அழைக்கப்படுற machamuni ரசவாத வித்தை, வைத்தியம், வாத நிகண்டுகள் உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியிருக்காரு. இவரு திருப்பரங்குன்றம்ங்கிற தலத்துல முக்தி அடைந்ததா சொல்லப்படுது. திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கிற காசி விஸ்வநாதர் ஆலயத்துடைய பின்பக்கம் இருக்கிற சுனை நீர்ல மச்சேந்திரர் மீன் உருவத்துல இன்னைக்கும் நீந்துவதா ஒரு ஐதீகம் இருக்கு.